Welcome to our channel. நம்ம இன்றைக்கி மாம்பழத்தை வச்சு ஈஸியான முறையில் ஒரு குச்சி ஐஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மாம்பழத்தை தோல் சீவி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூட சர்க்கரையும் தண்ணியும் சேர்த்து நம்ம நல்லா சாஃப்டாக அரைக்க போகிறோம். நான் 4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். மாம்பழத்தோட ஸ்வீட்டை பொறுத்து நீங்கள் சர்க்கரை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாம்பழம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் சர்க்கரை குறைச்சி தான் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நார் இல்லாமல் அரைக்கணும். நான் இது கூட இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். இதில் பல்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப திக்காக கிடச்சிருக்கு. அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி கரண்டிலேருந்து ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. நான் இந்த ஐஸ் மோல்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம முக்கால் வாசிக்கு இந்த ஜூஸை ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு 8 மணி நேரம் வச்சிடணுங்க. எனக்கு இந்த ஒரு மாம்பழத்துலேயே 2 செட்டு கிடச்சிது. 12 ஐஸ்கிரீம் கிடச்சிதுங்க எனக்கு. பாருங்கள், இதில் 6 ஊற்றுனதுக்கப்புறம் மிச்சமுமே இவ்வளோ இருக்குது. நீங்கள் இதை ஒரு பாக்ஸ்லேயும் ஊற்றி வைக்கலாம், டம்ளர்லேயுமே நம்ம வச்சு வைக்கலாங்க, நல்லாயிருக்கும். மோல்டு இல்லைன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. ஸ்டிக்கு வச்சு டம்ளரில் கூட கிளாஸில் பாயில் பேப்பர் சுற்றி வைக்கலாம். 8 ஹவர் கழித்து எடுத்ததுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கெமிக்கல் இல்லாத ஃப்ரெஷ்ஷான MANGO ICE ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.